என் அன்புள்ளங்களுக்கு வணக்கம்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை அடிக்கடி செய்வேன்.
நம்ம வீட்டில் பன்னீர் ரோஸ் செடி இருக்குதுங்க. இது நான் வந்து ஒரு நாளைக்கு 4 பூ 5 பூ அந்த மாதிரி பூக்குது.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். அன்றைக்கி ரோஸ் மில்க் செய்யலான் இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ரோஸ் மில்க் செஞ்சு வச்சுக்கலாங்க. செஞ்சு வச்சுட்டோம்னா சிரப்பு நமக்கு ரோஸ் சிரப்பு வந்து செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ரோஸ் மில்க்கு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இது வந்து நமக்கு வந்து இயற்கையாக அப்படியே கிடைக்கிறதுங்க. நம்ம எந்த இதுவும் போடுறதில்ல. இப்போ எங்கள் வீட்டு தோட்டத்தில் பூத்துருந்துச்சுங்க. நான் வந்து ஒரு நாளைக்கு 4 பூ 5 பூ பூக்கும். அதை பறித்து பறித்து நான் அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படி சேமித்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு நம்ம இந்த பூ மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு காம்பு வந்துருச்சுங்க. இவ்வளோ பூக்கள் இருந்துச்சு. நான் பூ வந்து நல்லா எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ இதுக்கு ரோஸ் சிரப்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்களா? நான் வந்து கல்கண்டு, அதாவது பனங்கற்கண்டு வாங்கியிருக்கிறேங்க. ஒரு 200 கிராம் வாங்கினேன். ஒயிட் சர்க்கரையில் நான் போட மாட்டேங்க. அதனால இதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இதை மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் லெமன் ஜூஸ் வந்து ஒரு 3 சொட்டு லெமன் ஜூஸ் வச்சுருக்குங்க. பாவு காய்ச்சி தான் நம்ம போடுவோம். காய்ச்சும் போது பாகு வந்து சர்க்கரை ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஊற்றுறதுக்கு தேவை. இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் எசன்ஸுக்கு கலர் சேர்க்கறதுக்காக பீட்ரூட்டு சும்மா கொஞ்சமாக ஒரு பீட்ரூட்டில் கால் வாசி எடுத்துருக்கிறேங்க. இப்போ நம்ம இந்த பீட்ரூட்டும் இந்த ரோஸ் எதளவும் சேர்த்தி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த பீட்ரூட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. இது ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாங்க. தண்ணி ஊற்றாமல் ஓட்டிகிட்டு வரலாம். இப்படி ஃபஸ்ட்டு ஓட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன், அதிகமாக வேண்டாங்க, ரெண்டே 2 ஸ்பூன் ஆகிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கலாங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம பாகு காய்ச்ச ஆரம்பிக்கலாம். எனக்கு அரைச்ச விழுது இவ்வளோ வந்திருக்குதுங்க. இப்போ நான் இதுக்கு வந்து 200 கிராம் பனங்கற்கண்டு எடுத்தேன். இப்போ அதே டம்ளரில், எந்த டம்ளர் இவ்வளோ ஒரு டம்ளர் எடுத்துருக்குறேங்க, 200 கிராம் எடுத்தேன். இப்போ இதே டம்ளரில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நம்ம பாகு காய்ச்சலாம். இது வந்து ஒரு கம்பி பதம் வந்தால் போதுங்க. இப்போ கல்கண்டு கரைஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா இதில் தூசு மண் இருக்கும். அதுக்காக நம்ம வடிச்சிட்டு மறுபடியும் ஊற்றிக்கலாங்க. பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா சுடுங்க, பார்த்து பண்ணணும். நமக்கு பிசுக்கு பதம் தான் வந்திருக்குது. நமக்கு ஒரு கம்பி பதம் வரணுங்க. இன்னும் கொஞ்சம். இப்போ நமக்கு ஒரு கம்பி பதம் வந்துருச்சுங்க, போதுங்க. ஏன்னா நம்ம வந்து பனங்கற்கண்டில் நம்ம இவ்வளோ தான் பண்ண முடியும்.
போதுங்க, எந்த அளவு வந்துச்சுன்னா போதும். நம்ம இதுக்கு மேலே விட்டோம்னா மறுபடியும் சர்க்கரை ஏறுங்க. நம்ம கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன், சாரி 3-4 சொட்டு தான் இருக்கும் லெமன் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நமக்கு சர்க்கரை ஆகாமல் இருக்கும், அதுக்காக ஒரு கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு நம்ம இதை போட்டுக்கலாங்க. இப்போ இது ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டுங்க. இது ரொம்ப காய விட்டோம்னா ஜவ்வு மாதிரி ஆயிரும் பாகு, அதுக்காக. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. நல்லா நுரைச்சி ஒரு கொதி வரட்டுங்க. போதுங்க, நிறுத்திடலாம். இது நம்ம கொஞ்சம் ஆற வச்சிடலாங்க. ஏன்னா நம்ம வந்து பனங்கல்கண்டு சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதனால இந்த கலர் வருது. நம்ம ஒயிட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை கல்கண்டோ சேர்த்திருந்தோம்னா நமக்கு கலர் வேறு மாதிரி வருங்க. நம்ம பனங்கற்கண்டு சேர்த்ததால நமக்கு இந்த கலர் வந்திருக்கு. இது கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம வடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு போட்டு, நீங்கள் ஃபில்ட்ரும் வந்து நமக்கு ஈரம் இல்லாமல் இருக்கணுங்க, ஸ்பூனும் ஈரம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் கெட்டு போகாது. நல்லா இது நல்லா வடிச்சிடலாங்க. இப்போ இந்த ஜாம் மாதிரி இருக்குது இல்லைங்களா, இப்போ இதை வந்து தூக்கி போடக்கூடாது. நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம்னா சப்பாத்திக்கு, ப்ரெட்டுக்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அவ்வளோதாங்க. நான் இனிமேல் வடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே இது வந்து ட்ரை ஆகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இதை நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் ஊற்றி வச்சிட்டோன்னா நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம, ஏன்னா வெயில் காலந்தாங்க, நம்ம டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டே குடிச்சிடலாம். இப்போ நம்ம பனங்கற்கண்டு போட்டதுனால நமக்கு வந்து சிரப்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குதுங்க. இது நம்ம ஒயிட் சர்க்கரையோ அல்லது கல்கண்டோ போட்டிருந்தோம்னா நீர்க்க இருக்கும். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம எப்போ தேவையோ அப்போ மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ரோஸ் மில்க்கு போட்டு விட்டுறலாங்களா? இப்போ நான் காலையிலேயே பால் வந்து ஒரு 1/4 லிட்டர் பால் எடுத்து நான் காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேங்க. இப்போ பால் வந்து ஜில்லுன்னு இருக்குது. இப்போ நம்ம ஒரு டம்ளர் ரோஸ் மில்க் யூஸ் பண்ணுறோம், தயாரிக்கிறோம் அப்படின்னம்னா இதில் இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டால் போதுங்க. அப்படி ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னா இன்னொரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நமக்கு திக்காக இல்லை, ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நம்ம நல்லா கலக்கலாங்க.
இப்போ நமக்கு ஓரளவுக்கு திக்னஸ் வந்துருச்சுங்க. போதும். ரொம்பவும் போட்டாலும் நல்லா இருக்காது நமக்கு. இதுவே போதுங்க, சூப்பராக இருக்குது. கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் கலர், லைட் ரோஸாக அந்த பிங்க் கலரே ரோஸ் கலரே வந்துருச்சுங்க.
இந்த ரோஸ் மில்க்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பன்னீர் ரோஸ் வாங்கி இப்போல்லாம் ஒரு மாடி தோட்டத்தில் கூட வச்சுருக்காங்க. நிலத்துல தான் வைக்கணுங்க இல்லைங்க, ஒரு சின்ன தொட்டியில் கூட வைக்கலாம். நிறைய பூ பூக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு 2 பூ 3 பூ அப்படி சேமித்து வச்சா கூட ஒரு 10 அல்லது 15 பூ வந்தால் கூட போதுங்க. நம்ம வளர்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இது வந்து நம்ம எந்த இதுவுமே போடலை, மருந்துமே எதுவுமே அடிக்காதனால இந்த ரோஸ் வந்து அவ்வளோ ஒரு உடம்புக்கும் நல்லது. இது வந்து உனக்கு ஸ்கின் டிசீஸ் வராது. நல்லா மைண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்குங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் தொட்டில் கூட வளர்க்கலாம். நீங்கள் வீட்டில் இல்லைன்னா வாங்கி வச்சு வளங்க. பன்னீர் ரோஸுன்னு கேளுங்க, அப்படி இல்லைன்னா பேபி ரோஸுன்னு கேளுங்க, கொடுப்பாங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு செடியில் பூத்துருக்கிற பூ இந்த கலரில் இருக்கும், பார்த்து நீங்கள் வாங்கிக்கிங்க. ரொம்ப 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 நல்லதுங்க இது. அதேமாதிரி நாட்டு ரோஸ் கிடைச்சாலும் வைங்க.